ஏரிக்கு செல்லும் பாதையை ஆக்கிரமித்துள்ள தனிநபர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கால்நடைகளுடன் பொதுமக்கள் சாலை மறியல், போக்குவரத்து துண்டிப்பு. பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவியர் அவதி. தருமபுரி மாவட்டம் அரூர் அம்பேத்கர் நகர் அருகே உள்ள நர்சனேரி ஏரிக்கு செல்லும் பாதையை தனிநபர் வேலி அமைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்ட மக்கள் கால்நடைகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சுமார் 17 ஏக்கர் அளவில் உள்ள நர்சனேரி ஏரியில் தற்போது 7 ஏக்கர் கூட இல்லை என மக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில், வெளிநாட்டில் வாழ்ந்து வரும் நக்கீரன் என்பவர் இந்த ஏரிக்கு அருகாமையில் உள்ள நிலத்தை விலைக்கு வாங்கியதாகவும், தற்போது ஏரியின் சுற்றுப்புறத்தில் உள்ள கரைகளை ஆக்கிரமிப்பு செய்து வேலி அமைத்ததாகவும் தெரிவிக்கின்றனர் மக்கள். இதனால் காலம் காலமாக பயன்படுத்தி வந்த பாதை தற்போது அடைக்கப்பட்டதால் கால்நடைகளுக்கும் ஆற்றங்கரைக்கு செல்வதற்கும் வழி இல்லாமல் தவித்து வருகின்றனர். நக்கீரன் என்பவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள ஏரிக்கு உட்பட்ட நிலங்களை சர்வே செய்து அளக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலமுறை மனு அளித்தும் வருவாய்த்துறையினர் மெத்தன போக்கில் இருந்துள்ளனர். பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் தற்போது பெய்த மழையால் ஏரி முழுமையாக நிரம்பிய நிலையில் அம்பேத்கர் நகரில் உள்ள பொதுமக்கள் தங்களின் கால்நடைகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலால் பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலக பணிகளுக்கு செல்லும் பணியாளர்கள் என அனைவரும் பாதிக்கப்பட்டனர்.